நேயர்களுக்கு வணக்கம். குற்ற சம்பவங்கள் தொடர்பான பதிவுகளை நாங்கள் எங்களது காணொளிகள் மூலம் உங்களுக்கு வழங்கி வருகிறோம். அந்த வகையில் காதலியை காண யாழ்ப்பாணம் சென்ற இளைஞனுக்கு ஏற்பட்ட பரிதாப நிலை தொடர்பில் இன்றைய பதிவில் பார்க்கலாம். இந்த சம்பவம் நேற்று மாலை இடம்பெற்றது. யாழ்ப்பாணம் உரும்பிராய் பகுதியில் காதலியை காண சென்ற இந்த இளைஞன் ஒருவரை கடத்தி சென்ற கும்பல் ஒன்று வாளால் வெட்டி சித்திரவதை செய்த சம்பவமாக இது பதிவாகியுள்ளது. கிளிநொச்சியிலிருந்து தனது காதலியை பார்ப்பதற்காக யாழ்ப்பாணம் உரும்பிராய் பகுதிக்கு குறித்த இளைஞன் சென்றுள்ளார். இதன்போது அங்கு கூடிய அடையாளம் தெரியாத நபர்கள் இளைஞனை முச்சக்கர வண்டியில் ஏற்றிச் சென்று தலைமுடியை வாளால் வெட்டி உடலில் வெட்டி சித்திரவதை செய்துள்ளனர். இதன் பின்னர் அந்த இளைஞனை உடுவில் பகுதியில் உள்ள வீதியொன்றில் போட்டுவிட்டு கும்பல் தப்பி சென்றுள்ளது. இதனால் அந்த பகுதியில் பரபரப்பான சூழல் காணப்பட்டுள்ளது. பூநகரி கிராஞ்சியை சேர்ந்த பிரதீபன் வினோஜன் என்ற இளைஞனே சம்பவத்தில் படுகாயமடைந்துள்ளதுடன் போலீசாருக்கு நடந்தவற்றை தெரிவித்துவிட்டு மயக்கமடைந்துள்ளார். இதனை அடுத்து படுகாயமடைந்த அந்த இளைஞன் நோயாளர் காவு வண்டி மூலம் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. மேலும் இந்த வாள்வெட்டு சம்பவம் தொடர்பாக மானிப்பாய் போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். காதலியை காண்பதற்காக யாழ்ப்பாணம் சென்றிருந்த நிலையிலேயே இந்த இளைஞன் இந்த துயர சம்பவத்திற்கு முகம் கொடுத்துள்ளார். இதுபோன்ற காணொளிகளை தொடர்ந்தும் பார்வையிட எமது யூடியூப் தளத்தை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.